Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ வந்து TET நியமன தேர்வு பேப்பர் ஒன்னுக்காக ஒரு free state level exam, ஐந்து மாடல் எக்ஸாம் வந்து நம்ம பயிற்சி மையம் வந்து நடத்துறாங்க. அது இல்லாம ஒரு ஐயாயிரம் கேள்வி பதில் வந்து இலவசமா வந்து மாணவர்களுக்கு வந்து கொடுக்கிறோம். அஞ்சு மாடல் எக்ஸாமும் ஸ்டேட் லெவல் எக்ஸாம் உங்களுடைய மார்க்கை வந்து ரேங்க் வைஸா லிஸ்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம் வந்து நம்ம பயிற்சி மையம் வந்து இப்போ வந்து ஃப்ரீயா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ இப்போ எக்ஸாம் டேட் வந்து அறிவிச்சிட்டாங்க, அபிஷியலா அதுக்கான ஹால் டிக்கெட்டும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சோ இப்போ மாணவர்கள் ரொம்ப வருஷமா அந்த எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. சோ உங்களுடைய அந்த படிச்ச அந்த லெவலை வந்து வெரிஃபை பண்றதுக்கும் தேர்வு பயத்தை போக்குறதுக்கும் நாங்க ஒரு அஞ்சு மாடல் எக்ஸாம் எப்படி நம்முடைய TET எக்ஸாம் பேப்பர் ஒன்னுக்கு நடத்துறாங்களோ அதே மாதிரி அஞ்சு மாடல் எக்ஸாம்ஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்றோம். அந்த மாடல் எக்ஸாமோட சேர்த்து ஒரு ஐயாயிரம் கேள்வி பதில்கள் வந்து எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃப்ரீயாவே உங்களுக்கு நாங்க கொடுக்கிறோம். ஓகே, இந்த மெத்தடை நீங்க எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸை நான் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து சொல்றேன். சோ இப்போ ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாம் டேட் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எக்ஸாம் டேட் வந்து என்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து எக்ஸாம்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது எவ்வளவு கேண்டிடேட் அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்காங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பத்து மாணவர்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. சோ இந்த தேர்வுக்கு நாங்க ஒரு ஐயாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பாடவாரியா வந்து நாங்க ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். அது இல்லாம ஸ்டேட் லெவல்ல அஞ்சு மாடல் எக்ஸாம்ஸ் வந்து நடத்துறோம். ஓகே, இந்த அஞ்சு மாடல் எக்ஸாம்ஸ் வந்து நாங்க இந்த டேட்ல அறிவிக்கிறோம். ஃபர்ஸ்ட் மாடல் எக்ஸாம் ஏழாம் தேதி இந்த மந்த் நடத்துறோம். அடுத்தது பத்தாம் தேதி ரெண்டாவது எக்ஸாம். ஃபர்ஸ்ட் ஏழு ஏழுல ஃபர்ஸ்ட் எக்ஸாம், பத்து ஏழுல ரெண்டாவது எக்ஸாம், பதிமூன்று ஏழுல மூணாவது எக்ஸாம், பதினாறு ஏழுல நாலாவது எக்ஸாம், பத்தொன்பது ஏழுல ஐந்தாவது எக்ஸாம். அஞ்சு மாடல் எக்ஸாம்ஸும் நம்ம பயிற்சி மையம் வந்து ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றாங்க. சோ இது இல்லாம ஒரு ஐயாயிரம் கேள்வி பதில் வந்து பிராக்டிஸ் பண்றதுக்கும் நம்ம ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த ஐயாயிரம் கேள்வி பதில் இதுக்கு முன்னாடி இருந்தே நம்மளுடைய டெலிகிராம் சேனல் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட் யூஸ் பண்ணிக்கோங்கன்ட்டு. அதை யூஸ் பண்ணாத மாணவர்கள் மீண்டும் அதை பயன்படுத்திக்கலாம். ஓகே, மீதி இருக்கிற மாணவர்கள் இந்த தேர்வு தேதியில வந்து எங்களுடைய இலவச மாடல் தேர்வை வந்து நீங்க பயன்படுத்திக்க முடியும். ஓகே, இதுக்கான லிங்க் வந்து நம்மளுடைய வீடியோ கீழே, இந்த வீடியோ கீழேயே நான் ஒரு டெலிகிராம் லிங்க் வந்து நம்ம பயிற்சி மையத்துடைய டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்குள்ள நீங்க ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணி ஜாயின் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த ஏழாம் தேதி அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு இப்ப நம்ம தேர்வு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒன்பது முப்பது மணிக்கு உங்களுக்கு வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த ஃபார்ம்ல இருக்க டீட்டெயில்ஸ், உங்களுடைய நேம், ஃபர்தரான இன்ஃபர்மேஷன்ஸ், அப்புறம் உங்களுடைய இந்த டெட்டோடைய hall ticket copy, passport size photo இதையெல்லாம் வந்து ஒரு அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ அப்லோட் பண்ணிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஃபைவ் டேஸும் இதே மாதிரி அஞ்சு மாடல் எக்ஸாம்ஸ் வந்து கொடுப்போம். இந்த மாடல் எக்ஸாம்ஸ் நீங்க யூஸ் பண்ணிட்டு இதுல நீங்க ஆவரேஜா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்தாவே கண்டிப்பா நீங்க இந்த டெட்ல வின் பண்ற அளவுக்கு ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதுல ரேங்க் லிஸ்ட் வந்து நாங்க வெளியிட போறோம். ஒவ்வொரு மாணவரும் எவ்வளவு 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 பேர் அப்ளிகேஷன்ஸ், அதாவது நம்மளுடைய இந்த எக்ஸாம்குள்ள அப்ளை பண்ணிருக்காங்க, அதுல நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க, உங்க மார்க் முதற்கொண்டு லிஸ்ட் அவுட் பண்ணி காட்ட போறோம். Okay, last U G TET paper டூல நம்ம இப்ப எடுத்த அந்த மூன்று மேஜர்லயுமே தமிழ்நாட்டிலே அதிகமான மாணவர்களை வெற்றி பெற வச்ச ஒரு பயிற்சி நிறுவனம் நம்ம. அபிஷியலா அந்த ரிசல்ட் வரும்போது நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். சிவி போன லிஸ்ட்ல நாம கொடுத்த அந்த மூன்று மேஜர் மாணவர்கள்ல ஒரு ஆயிரத்தி நானூறு போஸ்டிங்ஸ் இருந்தது. அதுல நம்ம பயிற்சி மையத்தில இருந்து நூத்தி இருபதுக்கு மேல மார்க் மேல இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து சிவி முடிச்சுட்டு வந்திருக்காங்க. சோ அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட்டை சூப்பரா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த TET paper one நியமன தேர்வுலையும் அதிகபட்ச ரிசல்ட் நம்மளால ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஏன்னா ரொம்ப நாளா நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். முத முத தமிழ்நாட்டிலே யூஜி TET நியமன தேர்வு தேர்வு நடக்கும்னு அறிவிச்சது வந்து நம்ம மட்டும்தான். சோ அதுக்கான ப்ரூஃப் எங்களுடைய யூடியூப் சேனல் வீடியோஸ்ல இருக்கும். கவர்மெண்ட் கெசட்டர்ல அந்த சிலபஸ் அப்லோட் பண்ணும்போதே தேர்வு வரும், தயாரா இருங்கன்னு சொன்னோம். அன்னைக்கு நான் தேர்வு வரும்னு சொன்னேன், இன்னைக்கு தேர்வு வந்துச்சு. சோ தொடர்ந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். மேற்கொண்டு உங்களுக்காக இன்னும் ஒரு பெரிய சப்போர்ட்டபிளா இருக்கிறதுக்காக தான் இந்த ஸ்டேட் லெவல் அஞ்சு மாடல் எக்ஸாம் கொடுக்கிறோம். சோ இந்த அஞ்சு மாடலே உங்களுக்கு அரௌண்ட் எழுநூத்தி ஐம்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிடைக்கும். அது இல்லாம இந்த ஃப்ரீ கொஸ்டின்ஸ் ஒரு ஐயாயிரம் கொஸ்டின்ஸ் எந்த ஸ்டூடெண்ட்ஸ் வேணாலும் எழுதிக்கலாம், எந்த பயிற்சி மையத்தில் படித்த மாணவர்கள் வேணாலும் எழுதிக்கலாம். நீங்க பாஸ் பண்ணால் போதும், அதுக்கான சப்போர்ட் கொடுப்போம். இப்போ சில மாணவர்களை கேட்கலாம், சார் இந்த போட்டோ ஆல் டிக்கெட்லாம் வரும்பொழுது நாளைக்கு எங்களை பாஸ் பண்ணணும் உங்க பயிற்சி மைய மாணவர்கள் சொல்லுவீங்களான்னு சொல்லவே மாட்டோம். நீங்க எங்களுடைய பயிற்சியின் வழிகாட்டுதல இந்த மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் எழுதி பாஸ் பண்ண கேண்டிடேட் தான். எங்க அகாடமியில படிச்சு நாங்களே வழிகாட்டின மாணவர்களுக்கு மட்டும்தான் நான் அவங்க ரிசல்ட், ஆனா அது எங்க பயிற்சி மையத்தோட ரிசல்ட். மீதி இருக்கவங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணிருக்கோம். அதனால நீங்க பாஸ் பண்ணிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஒரு மாணவருடைய வெற்றிக்கு எங்களால முடிஞ்ச ஒரு சிறு உதவி, அவ்வளவுதான். நீங்க எங்களுடைய வெற்றி பெற்ற மாணவர்கள் லிஸ்ட்ல வரமாட்டீங்க. ஓகே, உங்களை தனியா தான் சொல்லுவோம். இவங்க டெஸ்ட் எழுதுனாங்க, ஃப்ரீ டெஸ்ட் எழுதுனவங்க, ஓகே, ஜஸ்ட் எங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவோம். நீங்க வெற்றி பெற்றதுக்கு முழுக்க முழுக்க நாங்க தான் காரணம்னு சொல்லவே மாட்டோம். ஓகே, சோ இந்த ஒரு ஃப்ரீ மாடல் டெஸ்டுக்குள்ள நீங்க இணையறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலகிராம் லிங்க் நான் கொடுக்குறேன், அதை இமீடியட்டா ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் டெஸ்ட் ஏழு ஏழு, ரெண்டாவது டெஸ்ட் பத்து ஏழு, மூணாவது டெஸ்ட் பதிமூணு ஏழு, நாலாவது டெஸ்ட் பதினாறு ஏழு, அஞ்சாவது டெஸ்ட் பத்தொன்பது ஏழு. இது அஞ்சு டெஸ்ட்டுமே எழுதுங்க. நிச்சயம் உங்களால இந்த யூஜி TET paper ஒன்னை வந்து வின் பண்ண முடியும். ஓகே, வேற எந்த டவுட் இருந்தாலும் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்றேன். Wish you all the best. Thank you.
T N P S C TET TET நியமனத்தேர்வு P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.